ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வந்து வெந்தயங்க சூப்பராக ஊறி இருக்குது பாருங்கள். நல்லா ஒன்றரை டம்ளர் வெந்தயம் நேற்று நைட்டு ஒரு பத்து மணிக்கு ஊற போட்டோம். இப்போ இன்றைக்கி காலையில் பத்து மணி ஆயிடுச்சுங்க. நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நான் முளைக்கட்டி வைக்க போகிறேன். முளைக்கட்டி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னோம்னா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சிங்க, சுகர் நல்லா கேட்குங்க. காலையில் நீங்கள் கொஞ்சம் போல் ஒரு கை அளவு, இது நாங்கள் சேல்ஸுக்காக இவ்வளோ வெந்தயம் ஊற போட்டு வச்சுருக்குறோம். இப்போ இதை வந்து நான் முளை கட்டி வைக்க போகிறேன். இதை பாருங்கள், இது இட்லி பாத்திரம். இது மேலே காட்டன் துணியை நல்லா புழிஞ்சிட்டு இப்போ ஈரப்பதத்தோடு போட்டுருவேங்க. வெந்தயத்தை நல்லா கழுவி வடிகட்டுறதுல நல்லா தண்ணி போக வடிச்சாச்சு பாருங்கள். இதை பாருங்கள், காட்டன் துணியில் போட்டுட்டேன். இட்லி பாத்திரம் அடியில் இருக்குது. இதை இப்படி மூடி வச்சிட வேண்டியதாங்க.
இதை பாருங்கள், முளை கட்டிட்டு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் கழித்து நம்ம பார்த்தோம்னா வெந்தயம் சூப்பராக முளை கட்டியிருக்குங்க. இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது.